ஜனநாயகன் தான் விஜயின் கடைசி படமாகும். ஜனநாயகன் படத்தின் இசை வெளியீட்டு விழா மலேசியாவில் கோலாகலமாக நடந்து முடிந்தது. ஹெச். வினோத் இயக்கத்தில் விஜய் நடித்துள்ள ஜனநாயகன் படம் பொங்கலை முன்னிட்டு ஜனவரி 9ஆம் தேதி உலகமெங்கும் வெளியாக உள்ளது. விஜய் நடிப்பில் வெளியாக உள்ள ஜனநாயகன் தான் விஜயின் கடைசி படம் என்று கூறப்படுவதால் இப்படத்தின் மீதான ஆர்வம் ரசிகர்களிடையே அதிகரித்துள்ளது. அண்மையில் படத்தின் இசை வெளியீட்டு விழா மலேசியாவில் கோலாகலமாக நடந்து முடிந்தது. இந்நிலையில் ஜனநாயகன் படத்தின் trailer ஜனவரி 3ஆம் தேதி மாலை 6:45 மணிக்கு வெளியாகும் என படக்குழு போஸ்டர் வெளியிட்டு அறிவித்துள்ளது.
கேப்டன் விஜயகாந்தின் மகன் சண்முக பாண்டியன் நடிப்பில் உருவாகி கடந்த வாரம் வெளிவந்த படம் கொம்பு சீவி. வருத்தப்படாத வாலிபர் சங்கம், ரஜினி முருகன், சீமராஜா ஆகிய படங்களை இயக்கிய இயக்குனர் பொன்ராம் இப்படத்தை இயக்கியிருந்தார். மேலும் இப்படத்தில் சரத்குமார் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார். எதிர்பார்ப்புடன் வெளிவந்த கொம்பு சீவி திரைப்படத்திற்கு மக்கள் மத்தியில் கலவையான விமர்சனங்கள் கிடைத்துள்ளன. அதன்படி கொம்பு சீவி திரைப்படம் 3 நாட்களில் உலகளவில் ரூபாய் 1.3 கோடி வசூல் செய்துள்ளது.